ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஆம், ஒன்பதாம் வகுப்பு தமிழில் திருக்குறள் பகுதி வந்து நேற்று விட்டுருப்போம் கரெக்டாக. ஸோ யூனிட் த்ரீ வரைக்கும் நம்ம பேசியாச்சு, புக் பேக் ஆன்சர் எல்லாமே பேசியாச்சு நினைக்கிறேன். ஸோ அதில் ஏதாவது விட்டு போகல வாய்ப்பு இல்லை, ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் சொன்னீங்கன்னா நம்ம அப்டேட் பண்ணி விடலாம். அடுத்து திருக்குறள் மட்டும் முடிச்சோம்னா ஒரு டேர்ம், அதாவது மூணு லெசன் முடிஞ்சது. ஓகே, ஸோ இதில் வந்து பாடல் பாடல் அதே பக்கம் நம்பர் வந்து தொண்ணூற்றி ஒன்றுங்க. ஒன்பதாம் வகுப்பு தமிழில் கற்பவை கற்றபின் திருக்குறள் பாடத்துக்கு பின்னாடி இருக்கிறது. பாடத்துக்கு ஏற்ப குறளை தேர்வு செய்யுங்க. என்ன பாடுறாரு, ஒருத்தர் வந்து பாடிட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து செவியெல்லாம் இருக்கு, அஹ் பொண்ணு பொருள் அப்படின்னு நல்லா வச்சு நிறைய பேர் கேட்டுருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. கேட்கறது தான் மிகப்பெரிய செல்வம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி இந்த குறள் வந்து சொல்லுது. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. அடுத்தது பாடலின் பொருள் கேட்ட பொருத்தமான திருக்குறளை, அதாவது என்ன பாடல்? ஆண்டில் இளையவர் என்று அந்தோ அகந்தையினால் ஈண்டு இங்கு இகழ்ந்தென்ன ஏளனம் செய் மாண்பற்ற காரிருள் போல் உள்ளத்தான் காந்திமதி நாதனை பாரதி சின்ன பயல். அதாவது என்ன சொல்றாரு, அஹ் கொஞ்சம் கொஞ்சம் நக்கல் அடிக்கிற மாதிரி பாரதி வந்து சின்ன பையன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் பாடுறாங்க, அஹ் பாரதியார் வந்து பாடுறாங்க. ஸோ அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா அவர் ஜெயிச்சிருவார். ஸோ மிகுதியான மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். அவருக்கு எப்படி பதில் சொல்றாரு, அதாவது நம்ம விட அஹ், நல்ல விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி யாராவது நம்ம கிட்ட ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு மேல அந்த தகுதியை வளர்த்திட்டு அவங்க கிட்ட போட்டியில ஜெயிச்சு காமிக்கணும். மிகுதியான மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல்ங்கிறது சரியான பொருள். அடுத்ததாக பொருளுக்கேற்ற அடிகளை கண்டுபிடிச்சிருந்தோம். பசுமண் கலந்து களத்து நீர் பெய் திரியி ஏற்று அப்படின்னா சுடாத மண்கலத்தில் அஹ், நீரூற்றி வைப்பது போல, அஹ், வைப்பதை போல. ஓகே, அதாவது பசுமண் களத்து நீர் பெய்திட்டுனா சுடாத மண் களத்தில் நீர் ஊற்றி வச்சு என்ன பண்ணும் அப்படின்னா அது உ- உருகிடும் இல்லையா, அதுக்கு அந்த மண் சட்டி வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ அது மா- அது மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. தத்தம் கருமமே கட்டளைகள், அதாவது ஒருவன் செயல்பாடுகளை உரசி ஆராயும் முறைகள் அப்படிங்கிறாங்க. ஹம், தங்கத்தை எப்படி உரசி பார்க்கணும், அந்த மாதிரி நம்மளோட செயல்கள் தான் நம்மளோட தன்மையை வெளிப்படுத்துங்கிறாங்க. அனைத்தானும் ஆன்ற பெருமை அப்படின்னா அவ்வளவுக்கு பெருமை உண்டாக்கும். அனைத்தானும் ஆன்ற பெருமைனா நம்ம எந்த அளவுக்கு நல்லது செய்வோமோ அந்த அளவுக்கு நம்ம பெருமையா நம்ம பேரு நம்மளோட புகழ் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ஸோ ஒன்றாவது வந்து மூணாவது, அஹ், ரெண்டாவது வந்து ஒன்றாவது, மூணாவது வந்து ரெண்டாவது. அடுத்து தீரா இடும்பை தருவது இது ஆராயாமை ஐயப்படுதல் அப்படிங்கிறாங்க. அடுத்து சொல்லுக்கேற்ற பொருளை தொடரை அமைத்தல் அப்படிங்க. முழங்கிய அஹ், கேள்வியர், நுட்பமான கேள்வியறி உடையவர்கள். அதாவது இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னாக்க சொல்லுக்கான பொருளை தொடர் அமைத்தல் எழுதணும். இந்த பொருளை வந்து தொடர் சான்றோர்கள் புலவர்கள் ஆகியோர் நுட்பமான கேள்வியறி உடையவர்கள் அப்படின்னு எழுதணும். அவ்வளவுதான். சான்றோர்கள் புலவர்கள் ஆகியோர் நுட்பமான கேள்வியறி உடையவர்கள். அடுத்து பேணாமை பாதுகாக்காமை எப்படி எழுதுனா நல்லவர் நட்பை பாதுகாக்காமல் விடுதல் தீங்காகும். நல்லவர் நட்பை பாதுகாக்காமல் விடுதல் தீங்காகும். அடுத்து செவிச்செல்வம் கேட்பதால் அஹ், பெரும் அறிவு. மனிதர்களுக்கு கேட்பதால் பெரும் அறிவு என்பது தலை சிறந்த பண்பாகும். மனிதர்களுக்கு கேட்பதால் பெரும் ப- அறிவு அப்படிங்கிறது தலை சிறந்த பண்பாகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் என்னன்னா, அற- அறநல்ல செய்யாமை அப்படின்னா என்னன்னு எப்படி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு பெரிய துன்பம் வந்த போதும், எவ்வளவு பெரிய துன்பம் வந்த போதும் அறமல்லாத செயல்களை செய்தாதிருத்தல் செய்யாதிருத்தல் நன்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அறநல்ல செய்யாமை, அறம் அல்லாத செயலை செய்யாதிருத்தல்ங்கிறது அர்த்தம். ஸோ அப்படின்னு என்ன அர்த்தம்னா எவ்வளவு பெரிய துன்பம் வந்த போதும் அரண் அல்லாத செயலை செய்யாதிருத்தல் நன்று அப்படின்னு சொல்லி சொல்லணும். அடுத்தது குருவினால வந்து ஒரு நாள் இருக்கு, அஹ் அதை வந்து நம்ம ரிட்டன் எழுதி வச்சிருக்கோம். ஸோ அதில் போய் பார்த்துக்கலாம். அடுத்து கதைக்கு பொருத்தமான பொருளை தேர்வு செய்து காரணத்தை எழுதுக. மௌன விரதம் என்ற தலைப்பில் நான்கு நண்பர்கள் சொற்பொழிவை கேட்டனர். ஓகே, தாங்களும் ஒரு வாரத்துக்கு மௌன விரதம் இருப்பதாக தீர்மானித்தனர். மௌன விரதம் ஆரம்பமாக கொஞ்சம் நேரம் போனதும் ஒருவன் சொன்னான், எங்க வீட்டு அடுப்பை அணைத்து விட்டாயே விட்டேனா என்று தெரியவில்லை, பக்கத்தில் தான் அடப்பாவி பேசிவிட்டாயே, உடனே மூன்றாவது நீ மட்டும் நீ தான் பேசிவிட்டாய் என்று நான்காவது நல்ல வேளை நான் மட்டும் பேசுவேன் என்றார். எப்படியாக அவர் மௌனம் முடிவு கொண்டது. அதாவது ஓதி உணர்ந்து பிறை குறித்தும் தானடங்கா பேதையும் பேதையரில், அதாவது நல்லா படிச்சிட்டோம் அதை படி நடக்கல அப்படின்னா அவங்க தான் பேதையும் பேதையும் அறியாமையிலும் அறியாதவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கான ஆன்சர் வந்து இதுதான். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிலம் போல யாரிடம் பொறுமை காக்க வேண்டும், தம்மை இகழ்வோரிடத்து நிலம் போல பொறுமை காக்க வேண்டும். அதாவது தம்மை இகழ்வோரிடத்து வந்து பொறுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது தீயவை தீய பயத்தால் தீயவை தீ மஞ்சள் குறள் போல கருத்து என்ன, தீய செயல்கள் தீமையை த- தீமைகளையே தருவன, எனவே அவை நெருப்பை காட்டிலும் கொடியனவாக எண்ணி அஞ்சப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது ஒற்றொற்றி தந்த பொருளை மற்றும் ஒரு ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல் அப்படின்னா திரண்ட கருத்து, இக்குறப்பாமையில நயங்களை வந்து கேட்டிருக்காங்க. திரண்ட கருத்து என்ன அப்படின்னா ஒற்றார் ஒருவர் கூறிய செய்தி மற்றொரு ஒற்றால் அறிந்து தெளிவு பெற வேண்டும். மைய கருத்து என்ன அப்படின்னா ஒற்றா ஒற்றராய் இருப்பினும் தீர ஆராய்வது மேலானதாகும். மோனைத்தொடை அப்படின்னா அடிமோனை ஒற்றொற்றி, அதாவது முதலெழுத்து ஒன்றை வருதல், ஒரு அடியிலே முதலெழுத்து ஒன்றை வருதல், ஒற்றொற்றி ஒற்றினால். அடுத்து எதுகை தொடை அப்படின்னா அடியதுகை ஒற்றொற்றி இரண்டாவது எழுத்து எதுகைனா என்னது, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கணும். ஸோ ஒற்றொற்றி ஒற்றொற்றினால். அடுத்து சீர் எதுகை, அதாவது சீரில் வரக்கூடிய ஒற்று, ஒரு ஒரு சீர், அதாவது ஒரு ஒரு வார்- ஒரே லைன்ல வரக்கூடிய எல்லாமே சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா அடி. ஸோ இது வந்து அடி, இது முதல் அடி, இது ரெண்டாவது அடி. சீர் அப்படிங்கிறது ஒரு ஒரு வார்த்தையும் சீர், அவ்வளவுதான். ஸோ சீர் அப்படின்னா அந்த அந்த வரியில இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே ஒற்று ஒற்றி மற்றும் ஒரு ஒற்றினால் அந்த குறளை பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒற்றி அப்படிங்க அணி வந்து சொல் பொருள் பின்வரும் நிலை, அதாவது சொல்லும் பொருளும் பொருள் மாறாம ஒரே பொருள் தான் அது அடுத்தடுத்த இடத்துல தர்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒற்று அப்படிங்கிறது ஒற்று அப்படிங்கிற அர்த்தத்திலேயே எல்லா குறள் ஃபுல்லும் வருதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு அப்படிங்கிறாங்க. செயல் வேறு சொல் வேறு என்று உள்ளவர்களின் நட்பு கனவினாலும் இனிமை தராது, இன் துன்பம் மட்டுமே தரும். அதாவது செய்யறது வேறையா இருக்கும், சொல்றது வேறையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி உள்ள நட்பு வந்து கனவிலும் இனிமை தராது, துன்பம் மட்டும் தான் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட திருக்குறள் ஃபர்ஸ்ட் மூணு லெசன் உண்டானது முடிஞ்சது. ஸோ நாளைக்கு வந்து நாலாவது லெசன் பார்த்துடலாம். இது வந்து ஒரு மூணு குறள் வந்து ஸ்டார் போட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ஈஸியாக மனப்பாடம் பண்ணுற மாதிரி இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நிறைய படிச்சிருக்கோம், இருந்தாலும் ஜஸ்ட் இதை வந்து ட்ரிக்காக யோசிச்சு பாருங்க. மிகுதியா மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியால் வென்று விடல். ஓகேவா? மிகுதியா மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இந்த லிரிக்ஸ் ஓகே பாருங்க, இந்த மாதிரி டோன். மிகுதியா மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். ஓகேவா? ஸோ அடுத்த குறள் பார்த்தோம் அப்படின்னா இணைத்தான் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இணைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். ஸோ ஸ்பெல்லிங் ஸோ ஸ்பெல்லிங் ஈஸியாக படிச்சிடலாம். குறளை ஃபர்ஸ்ட் மைண்டில் ஏற்றிட்டோம்னா ஓகே தான். அடுத்தது ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஓஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த இந்த மாதிரி சாங்கா கொஞ்சம் பதிஞ்சு வச்சிட்டோம்னா ஈஸியாக மனப்பாடம் முடிக்கிறதுக்காக. ஓகேங்க, thank you.